ಅದೇ ಮನ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಮಾಡಿ ಸೈಜ್ ಉಂಟು ಸ್ವಾಮಿ இதேம் இது தான் கொண்டு வந்து எடுத்து நல்லே சூஸ் அது ஒன்று இது கவாமன் பைக்கெக்கல் இது இது கவாமன் பைக்கெக்கிடி నీళ్ళలో ఉంటాయి అంతే అవి ఇంకా వాటికి ఆహారం పసువు అవి ఇవే తినేది అది నీకా నన్ను చూడలేదు అదే నిన్నే చూస్తాను ఇది ఒక చూడు

கரெக்டே இக்கேன் வீரப்போனா இக்கடே உண்டு ரெண்டுதான் எந்த